எதுக்கு நான் பண்ண பைத்தியம்?
எப்படி இருக்குன்னு அம்மா எப்படி இருக்குன்னு
என்னத்த எப்படி இருக்கு?
அந்த துப்பாக்கி.
தள்ளு. வித்தியாசமா பண்ணா நான் லூஸ் மாதிரி தான் பண்ணணும். ம். அப்ப நீ பாடு.
ரா, ரா,
வரவங்க வரட்டும்.
தேங்காய்.
என்ன பாட்டு? ஸ்நேகிதியே ஸ்நேகிதி.
ஆடி தொலைவரி தொலைவரிடா.
கம்முனு இருடா.
ஆ
ஹாய் ஹாய், யாரோ லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, thank you.
ஆலி
ஐயோ கொசுங்க தொல்லை தாங்க முடியலையே என்னால். சரி, தள்ளு தள்ளு. நீ லைவ்ல காட்ட கூட தள்ளி உட்காரு. ஹாய், குட் ஈவினிங். சாமி சரணம், சாமி சரணம்.
ஹாய், குட் ஈவினிங். சாமி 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 சாமி.
உட்காரு.
சரி,
Hi ma'am, hi hi Mani.
ஒரு பாட்டு பாடினாலே
Hi, like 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 பண்ணுங்க.
நான் ஒரு பாட்டு பாடினால மூணு பேர் வந்திருக்காங்க
சு சும்மா இருடா கம்முன்னு பேசாம போயிரும். சரி
அப்படின்னு பண்ணில, அதுக்கு ஒரு பாட்டு பாடுமா, அப்பதான் வருவாங்க.
சிவானி, சும்மா இரு சிவானி.
ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு.
ஹாய், வணக்கம். Good morning. C good morning, good evening. வந்துட்டேன் இரு உனக்கு.
சரி, இந்த கொசுப்பத்தி எடுத்துருந்தீங்க வை, பக்கத்தில் வைடா. என்னப்பா இருபத்தெட்டு பேர் இருக்கீங்க, யாரையுமே எந்த கமெண்ட்ஸுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதான் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? டீ குடிச்சிட்டிங்களா? ஏ சுட்டுக்காத. ஹாய் பிரகாஷ், ஹாய், வணக்கம். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நானும் திருப்பூருங்க. இப்படி வச்சிரு, கால்கிட்ட வச்சிரு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
இங்க வச்சிருவாமா?
நாங்கள் எல்லாம் இருக்கீங்க, புரியல. ஹாய்.
இங்க வச்சிருவாமா?
ஆ அங்கே வச்சிரு, இங்கே வச்சிரு, தள்ளி வச்சிரு.
இங்க வா. ம்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் என்ன ஒன்றும் இல்லை, வீட்டில் தான் இருக்கிறேன். நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஓ ஹாய் தாரணி, ஹாய். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. அப்பு ஹாய். அப்பு கொஞ்சம் பேசுகிற மாதிரியே இருக்கா? ம் இங்கே பாரு, கொண்டு மூஞ்சிக்கு நேராக வச்சுட்டு போயிட்டு புகை ஃபுல்லாக மூக்குக்கிட்ட போகுது. ஹாய் பேபி, என்ன அப்புறம் அப்புறம் சொல்லுங்க. அப்புறம் என்ன, ஒன்றும் இல்லை. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஊசி போட்டு ரொம்ப வலிக்குது.
ஹாய் பேபி, என்ன பண்ண?
ஒரே இடத்துல மூணு ஊசி.
பேபிலாம் இல்லை, அக்கானே சொல்லுங்க. ஓகே. ஓ அப்படியா, சரிங்க சரிங்க.
ரொம்ப வலிக்குது ஊசி.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும் ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? எந்த ஊர்லேருந்து இந்த லைவை பார்த்துட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இல்லை சாப்பிடல. Okay. Hi sweetie, hi ma'am. Thinna I from Telangana. அப்படியா? ஹாய் விவேக் ப்ரோ, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க தங்கச்சிக்கு. ஹாய். டிஎன் அறுபத்தஞ்சா? புரியல. ஹாய். பெங்களூர்ல இருந்து. ஓ பெங்களூர்ல இருந்தா? சென்னையில் இருந்து. மழையெல்லாம் அங்கே எப்படி இப்போ பேஞ்சு விட்டுருச்சா? இந்த வரேன், நீ இந்த வரேன், நீ நீ வரேன் வரேன் இரு வரேன். ம் வந்துட்டேன். ஓகே ஓகேம்மா, okay. No no okay. Like பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ராமநாதபுரம் அது மதுரைக்கு அந்தாக்கில் தானே இருக்கு. அதாவது ராமேஸ்வரம் போகிற வழியில தானே இருக்குது ராமநாதபுரம். தெரியல, கேள்விப்பட்டேன், அதான் கேட்குறேன். மீதி முப்பத்தஞ்சு பேர் இருக்கீங்க. எந்தெந்த ஊர்லேருந்து இந்த லைவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியாச்சும் ஏதாவது பேசலாம்ல. நான் இந்த ஊர் திருப்பூர், சொந்த ஊர் மதுரை.
அக்கா எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? புரியலையே. அக்கா எப்படி இருக்கீங்க? எப்படி புரியல எனக்கு. சரியில்லை. இல்லை, அதான் கேள்விப்பட்டேன். ராமநாதபுரம் வந்து அந்த சைடு தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதாவது மதுரை சைடுன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா அந்த ராமேஸ்வரம் இருக்குல்ல, அந்த சைடு தானே? அங்கே தான் இருக்கு. ஓ சரி சரி, அதான் கேள்விப்பட்டேன், அதான் கேட்டேன். இப்போ நம்ம லைவ்ல ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கீங்க. சொல்லுங்கள், எந்தெந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? உங்கள் ஊர்ல எல்லாம் மழை எப்படி பெய்யுதா, விட்டுருச்சா, வெயில் அடிக்குதா? என்னல?
ஐம்பத்தஞ்சு பேர்.
ஆமாம், Okay okay.
ஏழு.
Ramanathan. ஏய் என்ன பேர் உனக்கு வேணும்? போல அந்த சைடு எந்திரிச்சு. இங்கே பார்த்தியா, மூஞ்சிக்கு நேராக இங்கே போக வச்சுட்டு போயிருக்குது. இங்கே ஃபுல்லாக இங்கே வருது. Thank you, bye. Okay okay, like பண்ணிட்டு போங்க, சப்போர்ட் பண்ணுங்க. யார் யார் எத்தனாவது லைக் பண்ணுறீங்கன்னு அதுவும் கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க. ஓகே, நம்ம சேனல் வந்து சமையல் சேனல் தான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரீல்ஸும் அப்பப்போ வந்து போடுவேன், பார்த்துக்கோங்க. சாப்பிட்டாச்சா மேடம்? எத்தனை பசங்க? நான் சாப்பிட்டேன். எனக்கு பொண்ணு ஒன்று பையன் ஒன்று இருக்கான். ரவி விஜய் இதெல்லாம் வந்து இப்போலாம் வந்து மெசேஜ் பண்ணாதீங்க, ஓகேவா? ஒரு சிஸ்டராக நினச்சி மெசேஜ் பண்ணுங்க. Hi Bharani. Ah okay okay Sanjay. Thank you Sanjay. பதினோராவது லைக் பண்ணியிருக்கீங்க, thank you. நீங்கள் எந்த ஊர்? ஐம்பத்தி ஏழாவது லைக் this you. அப்படியா? நீங்கள் எந்த ஊர்? ராமேஸ்வரம் போகும் வழியில் இருக்கா? அப்படியா? சரிங்க சரிங்க ராஜன். ஐம்பத்தி ஏழாவது லைக் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்களா?
ம் ஆ சரி, அப்படிதான் அப்படிதான் ஆடு ஆடு. பைத்தியமா ஆயிட்டேன். ம். ஆ ரொம்ப நன்றி நன்றி. உன்னோட பெயர் என்னம்மா? என்னோட பெயர் வந்து சிவானி. கிருஷ்ணமூர்த்தி, என்னோட பேர் சிவானி. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? அந்த லைவை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த லைவுக்கு வந்து மொத தடவை வர்றீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? கமெண்ட்ஸ் வந்து லேட்டாகவே வருது. ஒருவேளை நெட்டு கிடைக்கலையா என்ன தெரியல. நம்ம லைவ்ல வந்து எழுபத்தி எழுபத்தி மூணு பேர் வந்திருக்கீங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு சிஸ்டராக வந்து பேசுங்க. யாரும் வந்து லைவ்ல தப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணாதீங்கப்பா. முடிஞ்ச அளவுக்கு தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களையும் வந்து சப்போர்ட் பண்ணி வந்து எனக்கு பேசுங்க, ஓகேவா? லைவுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப்ஸ் வந்து டைம் வந்து கொஞ்சம் வரதுக்காக தான் வந்து லைவ் பண்ணுறாங்களே, ஓகே? அதை புரிஞ்சுட்டு நீங்கள் பேசுங்க. சில பேர் வந்து எதுக்கு நீங்கள் லைவ் போகிறீங்க, எதுக்கு இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்கலாம் கேட்குறீங்க. நான் எந்த திருப்பூர் தான் ப்ரோ. இந்த வந்துட்டேன். ஏன் என்ன சவுண்டு? போடா, என்ன போடா வாடான்னு சொல்லிட்டுற. ஹாய் அரவிந்த் ப்ரோ, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாப்பிங்க லாக்ஸ் ஹாய், சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை வந்து ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க. ஹாய் ஹாய். எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? சாப்பாடுலாம் செஞ்சிட்டீங்களா உங்க வீட்டில்? எந்தெந்த ஊர்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்க லைவை வந்து சொல்லுங்க. நல்லா இருக்கேன் பரணி, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான் இருக்கிறேன்.
பரணி.
Thank you சொன்னதுக்காக லைக் பண்ணியிருக்கீங்க, thank you. எத்தனாவது வந்து லைக் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்க. அப்பதான் வந்து சரி இந்த thanks சொல்ல முடியும் உங்க பேரை சொல்லி.
நீ போடா. டேய். ரோஸ் ரோஸ் ரோஸ்
இருபத்தி மூணாவது லைக். ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன். அங்கே வந்து வெறும் பதினாலு லைக்கு தான் இருக்கு.
சம்பத் நம்பிட்டேன் விடுங்க.
Ready, start. Squad.
இங்க பாரு, அப்படியே எங்க வச்சுட்டு போயிருக்கேன்னு வந்து மூஞ்சிக்கு நேரம் அடிக்குது. விட்றா விட்றா. அப்படியா? Okay Krishnamurthy, okay okay. Sabari நான் அறந்தாங்கி. அது எங்க இருக்குது அறந்தாங்கி வந்து? புதுக்கோட்டை சைடா? Hi ma'am, hi hi. Ram Charan like பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆ ஓகே. நாற்பத்தி ஒன்பது பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை ரெண்டு பேர் டச் பண்ணுங்க.
நாயப்பன் நாயாயி.
அடங்காதுங்க.
வந்து தீபாவளியே முடிஞ்சு அதுக்குள்ளே தீபாவளியும் முடிஞ்சு.
சொன்னதுக்காக லைக் பண்ணியிருக்கீங்க, thank you. தீபாவளி வந் இந்த வரேன் இரு.
பேர சொல்லு.
லைக் போட்டேன். Okay sister, thank you thank you. அந்த நேரத்தில் நீ பொறுத்திருக்க வாய்ப்பு இல்லைங்க.
ஊரப்பன் நூறாயி. நூறாயி.
ஓ சரி சரி. ஆமாம் ஆமாம், அதுவும் உண்மைதான்.
அழகப்பன் அழகாயி.
முப்பது வருடங்களுக்கு முன் நீங்கள் சொல்கிறத பார்த்தா அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் பிறந்திருக்கேன்.
அழகாயி. மலப்பன் அழகாயி. எலப்பன்
ஆ அதான் அதான் கேட்குறேன், புதுக்கோட்டை மாவட்டம் நானும்.
எலப்பண்ணி எலப்பாயி. எட்டு பாய் எட்டு பாய் எட்டாயி.
ஹாய், ஹலோ ஹலோ.
மொட்டு பாய் மொட்டாயி.
ஐசா
மொட்டாயி.
லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பரணி லைக் பண்ணிட்டீங்களா?
பால் பாய் பால் பாய். மெய்யப்பன் முழுசாயி. மையப்பன் முழுசாயி.
இதுதான் சொல்லி கொடுத்தாங்களா? இதான் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களான்னு கேட்டேன்.
வாழ சொல்றா.
கந்தனே என்னையே வந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே, பகை மாறி உருவாடுமே, இதன் மெய்யறிவும் ஐயன் முருகனை கூப்பிடும் பதினஞ்சாவது லைக் வெற்றிவேல் முருகா. நன்றி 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 இளங்கோவன், நன்றிப்பா. ஹாய் சிஸ்டர், மாலை வணக்கம். ஆர்ஆர் செவன் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சிஸ்டருக்கு.
முழுசாயி.
என் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறான்? அவங்களா டிரைவர். ஹால் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வணக்கம்.
லூசப்பன் லூசாயி சிவாயி. லூசப்பன் லூசப்பன் சிவாயி.
ஸ்ரேயா
எரும மாடு பன்னி.
சொல்லுங்க ஸ்ரேயா.
எரும மாடு பன்னி.
பஞ்ச பஞ்சர பஞ்சுலி பஞ்சர பஞ்சுலி.
ம்.
லூசப்பன் மையாயி.
இப்போட லூசு பையல மொகர கட்டியா பாரு. மூஞ்சி மொகரை. ஏ சனி தொலை.
மூக்கப்பன் லிங்காயி. மூக்கப்பன் லிங்காயி. மூக்கப்பன் முக்காயி.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நான் வந்து ரொம்ப பெரிய படிப்புலாம் இல்லை.
கிளியப்பன் கிளியாயி. கிளியப்பன் கிளியாயி. லூசப்பன் லூசாயி.
நான் என்ன அஞ்சாவது ஆறாவது படிச்சிருக்கேன்.
லூசப்பன் லூசாயி. பைத்தியக்கார அப்பன் பைத்தியக்கார
அதுமேல் சரியா ஞாபகம் இல்லை. அஞ்சாவது ஆறாவது வரைக்கும் தான் போயிருக்கேன். நானா Tiruppur. Hi ma'am. Hi hi. அப்போலேருந்து hi ma'am தான் சொல்லிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பையப்பன் மெய்யாயி.
அக்கா சாப்பிட்டீங்களா? இல்லை ப்ரோ, இனிமேல் தான் வந்து சாப்பிட்ணும் நான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊரில் வந்து லைவ் வந்து மே கமெண்ட் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க சொல்லுங்கள்.
ராயப்பன் ராயன்.
நாற்பத்தாறு பேர் இருக்கீங்க. சொல்லுங்கள் அவங்கவுங்க ஊர் எந்தெந்த ஊர்லேருந்து போடுறீங்க.
ராயன் அப்பா மெய்யாயி.
லைஃப் எப்படி போகுது? போயிட்டுருக்கு bro.
Rayappan Rayan.
Hi sister. Hi Silambu. Hi. Hi Shreya Selvakumar. அண்ணா என்ன பண்ணுறாரு? அண்ணா வந்து வண்டி டிரைவர்.
பைத்தியக்கார பைத்தியக்கார
வட சென்னையில் இருந்து டிரைவர், குட்டி டிரைவர் அண்ணா உங்களுக்கு பிடிக்குமா? ஓகே, குட்டி டிரைவர் வட சென்னையா? ஓகே.
சிவானி ஒரு பைத்தியம். லூசு லூசு லூசு.
கரியோட்டை புரியல. ஹாய்.
அது சிவானியே கிடையாது.
ஹிந்தி தெரியாது எனக்கு.
சிவானியே கிடையாது.
நாற்பத்தி ஒன்பது பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சமையல் சேனல் தான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். சில இது வந்து ரீல்ஸும் போட்டிருப்பேன், பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
சிவானி கிடையாது. அவன் பேரு அப்படி சொல்லு. வாடா!
குழந்தை இருக்கா அக்கா? நேம் சொல்லுங்கள். என்ன? என் பொண்ணு பேர் சிவானி. என்ன?
என் பேரு
பையன் பேர் சக்திவேல்.
எது? அம்மா, இங்க பாரு. அவனை விளையாட சொல்லு.
அந்த இது ஒயர் கீர் எதுவும் தொற்றாம விளையாடுங்க சொல்லிட்டேன். குக்கிங் தெரியுமா? தெரிஞ்சுதான் நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. சிவகுமார் ஹாய். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
உன்னோட ஆட்டத்தை.
ஓகே அக்கா, ஓகே ஓகே. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மகேஸ்வரன்.
பண்றா.
ரெண்டு பேர் தான் அவங்கவுங்க ஊரை சொன்னீங்க, மீதி பேர் சொல்லலை. சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து லைவை பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
சொல்லி நீ அங்க வா.
கேட்குதா நான் பேசுறது? நீங்கள் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்க பார்க்கலாம். எந்தெந்த ஊர்லேருந்துலாம் பார்க்குறீங்கன்னு பார்க்கலாம்.
நீ சொல்லு. டேய், நீ சொல்றா.
நம்ம ஊர் சைடு யாராவது இருக்கீங்களா பார்க்கலாம்.
ஏய், வாடா. சொல்லு. நையப்ப நையாயி,
Cuddalore, okay okay okay, super super.
லூசப்ப லூசாயி, ஈசப்ப
பரவாயில்ல, அங்கெல்லாம் இருந்தேன் என் லைவை பார்க்குறீங்களா? ஓகே.
சரி, நீ அங்க போய் உட்காரு.
நான் என்ன ஊரா? நான் வந்து திருப்பூர் சைடு தான் இருக்கேன். <laughs> Thank you thank you.
வாடா.
என்னது சிறுதானியம்ல ஏதாவது குக்கிங் பண்ணுங்க அக்கா. சிறுதானியமா? சரி ஓகே, நீ கண்டிப்பாக பண்ணுறேன் ப்ரோ, கண்டிப்பாக. மாலை வணக்கம் அக்கா. அருள் வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தினேஷ்குமார் மூடிக்கிட்டு நீ வேற லைவ் போகலாம். ஓகே,
வாடா. எங்க? இங்க. எங்க?
கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மகேஸ்வரன் அவர்களே. சொல்லுங்க, அதில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம வந்து நிறைய ரெசிபி போட்டிருக்கோம்.
நீங்க உட்காரு.
அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூர் அருள்.
நீ உட்காரு.
லைக் பண்ணுங்க, லைக் லைக் பண்ணுங்க. என் பின்னாடி பாருங்க, புகை மட்டமாக போயிட்டு இருக்குது.
நையப்ப நையாயிடா. லூசப்ப லூசாயி, பைத்தியக்காரி சிவானி.
ஏ என்ன சொன்ன? மெய்யப்பன் மெய்யாயி லூசப்பன் சிவானியா?
லூசப்ப எச்சி சொல்றான். லூசப்ப லூசாயி.
சொல்லுங்கப்பா, கடலூரோட நிக்கிறீங்க, அடுத்து எந்தெந்த ஊர்ல பேசுறீங்க? ஹாய் பேபிலாம் இல்லை, சிஸ்டர்னு சொல்லி பேசுங்க. உங்க வீட்ல எல்லாம் சிஸ்டர் அக்கா தங்கச்சிலாம் இருப்பாங்க, அவங்கள ஒரு பொண்ணா நினைச்சு கண்டிப்பா பேசுங்க. ஓகேவா? சிஸ்டர் நினைச்சா பேசுங்க. இரவு வணக்கம் சாமி. வணக்கம் சாமி. என்ன விரதம் விட்டுட்டீங்களா? அடிச்சு விடாமல போல அந்த சைடு பாரு, அடி வாங்க போற, வாயை உடைக்க போறேன் பாருப்பா.
யாரை பத்தி? ஐயப்பன்.
சுவாமி லைக் போட்டாச்சு. Okay okay, thank you. Hi Thiyagu, வணக்கம் வணக்கம். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் சொல்லவே தேவையில்ல, நீங்கள் லைக் பண்ணிடுவீங்கன்னு தெரியும்.
ஏய், எங்கே செப்பலு?
ஏ ஒன்றும் இல்லை, முடிச்சுட்டு வந்து வரேன். சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? நான் இன்னைக்கு வந்து சாப்பாடு, அப்புறமேட்டு முட்டை வச்சு, அது என்ன முட்டை சாப்பாடு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு இனிமேல் ஏதாவது தான் சாப்பிடணும், தோசை அந்த மாதிரி.
ஐயப்பா நையா.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? அருள், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், பார்க்கலாம். ஓ சரி சாமி, ஓகே ஓகே. இப்போ பரவாயில்லையா அம்மாவுக்கு? உங்களுக்குலாம் பரவாயில்லையா? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவ்ல வந்து முப்பத்தஞ்சு பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க தங்கச்சிக்கு.
போலாம். சரி, ஏறு ஏறு. வந்துச்சுடா. அப்படியே
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க தியாகு.
நெய்யப்ப நெய்யா எப்படி போகணும்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்படி கேட்டு
கமெண்ட் பண்ணுங்க. யாருமே ஏன் கமெண்ட் பண்ணாம இருக்கீங்க?
இப்படி போன.
நான் இன்று தான் உங்களிடம் முதல் முறையாக பேசுகிறேன்.
டேய் வாடா.
அப்படியா? ரொம்ப நல்லது. நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க சிஸ்டருக்கு, ஓகேவா?
டேய் என்ன டேய் டேய் இங்க வாடா. உறுதியா நான் அப்படி பண்றேன்.
நல்லா படிக்குது.
தள்ளு தள்ளு தள்ளு.
Thank you, like பண்ணதுக்கு thank you.
அப்படி கிடையாது. ஏய் இப்படி பாடியாதுடா. இந்த இப்படி பண்ணிட்டு ஏய், ஏய், டேய், டேய்.
என் லைக்கை வந்து ஒரு வாட்டி டச் பண்ணீங்கன்னா மறுபடியும் வந்து லைக் பண்ண சொல்லும். ரெண்டு வாட்டி டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துரும், ஓகேவா? இருபத்தி மூணாவது லைக் பண்ணிக்கேன், thank you.
இப்படி தாண்டா. இப்படி போய்
அருள், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
எப்படி போகக்கூடாது.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன இல்லை ப்ரோ, நான் இனிமேல் தான் சாப்பிடணும். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை.
பயந்தாங்க. இப்போ ரைட்டு.
வாலாஜாபேட்டையா? அது எங்கே இருக்குன்னு தெரியல. மாவட்டம் வாலாஜாபேட்டை. ஓகே, நல்லா இருக்கும் சாமி.
இப்படி
ஓகே, ரொம்ப நல்லது நல்லது.
நான் பண்ணி கட்டவா? ஏய் மனசாமினே, ஏய் தள்ளி விடாத. எனக்கு தண்ணி இருக்குடா.
Hi S N, hi.
போடா சனினே.
என்ன சனியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற? வந்தேன்னு வச்சுக்கோ.
ஓ மழையா? இப்போவுமா? இப்பெல்லாம் மழை விட்டுருச்சே.
அவங்களுக்கு அப்புறம் என்ன
உன் அழகுக்கு நான் ஒரு சிறந்த ரசிகன். ம். வேலூர் அடுத்த அரக்கோணம் வழி. அப்படியா? சரி சரி, நான் அது கேள்விப்பட்டது இல்லை. வேலூர்லாம் நான் தெரியாது ப்ரோ.
இப்படி
கோவில் வாங்க கோவில்பட்டி ஜிஜி மோகன்.
எல்லா பேரும் சொல்லு,
இனிய இரவு வணக்கம் ப்ரோ.
எல்லா பேரும் சொல்றா, வந்து சொல்லு, வந்து எல்லா பேரும் தெரியாது, தெரியும்
லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எப்பவுமே நம்ம லைவுக்கு வந்து இந்த ஜிஜி மோகனா அவங்க தவறாம வந்துருவாங்க.
இங்க உட்காந்து
வந்துட்டு அழகா லைக் பண்ணிட்டு போயிடுவாங்க.
மெய்யப்பன் மீகாய் பி மீ கப்பா மீ கப்பன் மீகாயி அம்மா
ஒன் டூ த்ரீ சொல்லு பார்க்கலாம்.
ம் மெய்யப்பன் மெய்யாய்.
ம் ம்.
அம்மா இங்க பாருமா. ஆ இன்னும் வலிக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட், வந்துட்டேன். வாங்க தனி, வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? டீ சாப்பிட்டீங்களா? சாப்பாடு என்ன நைட்டு?
அம்மா இங்க பாரு. அம்மா அம்மா
நீ மூடிக்கிட்டு வேற லைவ் போ.
அம்மா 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 இங்க பாரு.
தள்ளு. எஸ்என் நானும்.
நெய்யப்பன் நெய்யாகி கூடப்பன் கூடாகி
என்ன ஒரு கேள்வி வந்தா பார்க்கலாமா? என்ன ஏது ஃபோன் நம்பரு என்ன ஜென்ம கூட தெரியல. இல்லை, அது லைவ் பேசும்போது வந்து வரக்கூடாதுல்ல, அப்போ மட்டும் தான் திட்டுவேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்து லைவ்ல காட்டக்கூடாதுல்ல.
மெய்யப்பன் கூடப்பன் போயாயி
ஏ தண்ணியில விளையாடாதீங்கன்னு சொன்னேன். இல்ல இல்ல, இந்த டயத்துல மட்டும்தான் கொஞ்சம் என்னன்னா கத்துவாங்க லைவ்ல வந்து வந்து பக்கத்துல வந்து வரு- வருவாங்க. அதுக்கு தான் நான் திட்டுறது, மத்தபடிலாம் இல்ல.
கை பட பட பட
தனி ப்ரோ இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? டீ சாப்பிட்டீங்களா? சாப்பாடு நைட்டு என்ன?
வாடா. ஏய்,
பாருங்க, நம்ம லைவ்ல ஒரு இருபது முப்பது பேர் இருந்தா கூட நேரம் லைக் முப்பத்தஞ்சுக்கு மேல வரும்.
ஏய், இந்தாடா.
இப்போ நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்துட்டு லைக் பண்ணாம பாக்குறீங்க.
இந்தா சீவு.
லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சீப் எங்கன்னு எடுத்த? இதான் நான் காண தேடிட்டே இருந்தது.
அங்க வச்சா வாஷிங் மிஷின் வச்சா.
ஒருவேளை கமெண்ட்ஸ் தான் வர மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அருள், கண்டிப்பா சொல்றேன்.
நீடப்பன் நீடாயி, காடப்பன் காடாயி, கீட்டப்பன் கீதாயி, கீட்டப்பன் கீடாயி. அம்மா, இன்னுமா இன்னுமா லைவ் எடுத்துட்டு இருக்க?
ம் போயிட்டு இருக்குந்தா. கண்டிப்பா சார்.
நீடப்பன் நீயாயி.
நான் ஒரு செகண்ட் தான் இருக்கு. நான் லைவ் வந்து இப்போ கட் பண்ணிடுவேன். ஓகேவா? கண்டிப்பாக வந்து அடுத்த லைவ் வந்து சந்திப்போம். எனக்கு சப்போர்ட் பண்ண, எனக்கு லைக் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப ரொம்ப ரொம்ப.
ம் பார்க்குறேன்ப்பா. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணேன் ஃப்ரெண்ட். அப்படியா?
நூடப்பன் நூடா, நூடப்பன் நூடாயி, நாடப்பன் நாயாயி, நாடப்பன் நாடப்பன் நாடாயி, கூடப்பன் கூடாயி.
Okay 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 bro. நான் அந்த லைவ் முடிச்சுக்கிறேன். இப்போ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. பிள்ளைங்க வேற வந்து கத்திட்டே இருக்குங்க. லைவ் போக விடாதுங்க. நான் நாளைக்கு வந்து வரேன் லைவுக்கு. ஓகே பாய்.
நீ சிவானியோட பைத்தியம், சிவானியோட பைத்தியம்.